இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பச்சை சுண்டைக்காய் மசியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பச்சை சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக வயிற்று பிரச்சனைக்கு பச்சை சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லாமல் வயிற்றில் பூச்சி இல்லாமல் இருக்கும். அதே சமயம் நல்ல ironandcalcium இருக்குது. அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையான பொருளை பார்த்துடலாம். அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு, சோம்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, சுண்டைக்காய் சுண்டைக்காய் வந்து ஒரு கப் அளவு எடுத்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்கேன். மோரில் கூட நம்ம சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு அதில் பாசிப்பருப்பு கால் கப்பை நல்லா வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கால் கப்புனா துவரம்பருப்பு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வறுத்துட்டு துவரம்பருப்பு அரை கப்பு சேர்த்து அதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து போட்டோம்னா நல்லா மணமாக வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி. இப்போ மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயும் பச்சை சுண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம், இல்லை மோரில் கூட போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கழுவி வச்சுருக்க வறுத்து கழுவி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு கால் கப்பு, துவரம்பருப்பு அரை கப்பு, ரெண்டையும் வறுத்து கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். அரை லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புளி வந்து சின்னதாக கொஞ்சமாக புளி எடுத்து அதை கரைச்சி சேர்த்துருக்கேன். நம்ம சின்ன நெல்லிக்காயில் பாதி அளவு புளி இருந்தால் போதும். அதை எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம மசிச்சு விட்டுடலாம். சுண்டைக்காயை நல்லா மத்து இருந்தால் கூட நம்ம வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம பருப்பு கடையிற மத்தில் கூட மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சு விட்டோம்னா சுண்டைக்காய் இருக்கிறதே தெரியாது. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இதுக்கு தகுந்த தண்ணி, சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் சுடு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். எல்லாம் சேர்த்து கலந்து வச்சாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து கடுகு எல்லாம் ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூள். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் மிளகா காஞ்ச மிளகாய் கூட கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுன்னு இப்போ நம்ம குழம்போட சேர்த்துக்கலாம். இதை இதோட பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்ல மணமாகவும் வாசனையாகவும் இருக்கும். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுண்டைக்காய் சா பிடிக்காதவங்க கூட சாப்பிடாதவங்க கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்ல மருத்துவ குணமும் இதில் நிறைய இருக்குது. நல்லா அயன் சத்து, கால்சியம் சத்துலாம் இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.